ஐயா, நீங்க தொடர்ந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தீர்ப்பு வருது. நூத்தி முப்பத்தாறு அடியா இருக்கக்கூடிய முல்லைப்பெரியாறு அணை வந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டா உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. ஆனா கேரள அரசு அதுக்கு அடுத்த மாசம், அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு மார்ச் மாதம் வந்து அணைகள் பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வந்து எங்களுடைய அணைகள் விஷயத்துல நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டசபையில சட்டம் நிறைவேற்றுறாங்க. இந்த தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் நமக்கு நியாயமா வழங்கியிருந்தாலும் இதை கேரள அரசு செயல்படுத்த விடலை. அப்போ உங்க மனது எப்படி இருந்துச்சு? இதை எப்படி கொண்டு போறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்பு கேரளா அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றதை, அந்த சட்டமும் செல்லாது என்று நாங்கள் ஒரு வழக்கை சென்னை ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்தோம். அந்த தாக்கலில் அதை எடுத்துக்கொண்ட முயற்சி என்னவென்றால், முல்லைப்பெ அணைக்கு வரக்கூடிய தண்ணீரை தடுத்து நிறுத்துவதற்கு கேரளாவுக்கு உரிமை இல்லை. இந்த தண்ணீர் முழுதும் எ டிராப் ஆஃப் வாட்டர் என்று சொல்லி அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறது. இந்த தண்ணி அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் அனைத்தும், முல்லைப்பெரியாருடைய அணைக்கு வரக்கூடிய தண்ணீர் அனைத்தும் தமிழக மக்களுக்குத்தான் சொந்தம். கேரள மக்களுக்கோ கேரளா உள்ள மற்ற அணைகளுக்கோ இதில் ஒரு டிராப் வாட்டர் கூட எடுக்கக்கூடாது என்று பலபடிக்கும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்து விட்டது. ஏனெனில் மோகனகிருஷ்ணன் சொல்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியின் மூலமாக ஒரு வழக்கு ஒரு ஆய்வு செய்தார்கள். அதாவது பசுமை தீர்ப்பாயம் என்ற ஒரு தீர்ப்பாயத்தில் இந்த ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பித்தார்கள். அந்த ஆய்வுக் கட்டுரையிலே வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்கார்கள். இந்த முல்லைப்பெரியாறு மட்டுமல்ல, அது சார்ந்த பகுதியில் உள்ள இடங்களெல்லாம் ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு மேலே சதுர ரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டருக்கு ரெண்டாயிரம் சதுர மீட்டருக்கு மேலே கட்டடங்கள் கட்டக்கூடாது, பாறைகள் உடைக்கக்கூடாது, மணல்கள் அள்ளக்கூடாது, கரண்டுகள் உபயோகிக்கப்படக்கூடாது என்று ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கார்கள். அந்த ச சட்டப்பிரகாரம் அந்த அணைக்கட்டு பகுதியிலே எந்த விதமான கட்டடமோ எந்த விதமான மணல் வேலையோ சிமெண்ட் வேலையோ செய்யக்கூடாது என்று மோகனகிருஷ்ணனுடைய ஐஏஎஸ் என்ற அறிக்கை இருக்கிறது. ஆகவே இது செல்லாது என்று சுப்ரீம் கோர்ட்டும் தீர்ப்பளித்து விட்டது.
ஐயா, நீங்க தொடர்ச்சியா பல போராட்டங்கள் தமிழகத்துல நிகழ்த்திக்கிட்டே இருந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது போராட்டங்கள் ஒரு மனிதர் முன்னின்று இந்த முல்லைப்பெரியாறு அணை விஷயத்துல செஞ்சிருக்காங்கிறது பிரமிப்பான விஷயமா இருக்கு. நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அணையை உயர் மட்ட நீர் மட்டத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர், அன்றைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களை சந்திச்சிருக்கீங்க. அந்த சந்திப்பின் போது நடந்தது என்ன? மன்மோகன் சிங் அவர்கள் உங்கள்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனாங்க?
மன்மோகன் சிங்கையும் இந்த தமிழக தலைவராக இருந்த ஜனாதிபதி அபுல் கலாம் அப்துல் கலாமையும் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சரையும் மற்றும் பலரையும் நாங்கள் சந்தித்தோம். சந்தித்து முல்லைப்பெரியாறு அணை நீர் இல்லாவிட்டால் தமிழகத்தில் ஐந்து மாவட்டம் பாலைவனம் ஆகிவிடும், பெரும் பாதிப்பு ஏற்படும், குடிநீர் பஞ்சம் ஏற்படும், விவசாய நிலங்கள் பதினாறு லட்சம் ஏக்கர் பல விவசாய நிலங்கள் பால்விட்டு போய்விடும், மாடு ஆடு மாடுகளுக்கு தீவனம் கிடைக்காமல் போய்விடும், இது போன்று பல பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே மின்சாரம் கட்டுப்பாடு ஏற்படும் என்று மன்மோகன் சிங் அவர்களும் மற்றவர்களும் நாங்கள் எடுத்து கூறினோம், மனுவை கொடுத்தோம். ஆருண் எம்பி அவர்கள் எங்களை அழைத்து சென்றார்கள், அவரோடு சேர்ந்து கொடுத்தோம். இந்த மேலூர் பகுதி அது ஒரு பகுதியெல்லாம் ஒரு ஒரு போக சாகுபதிக்கு தண்ணீர்லாம் போய்விடும். ஆகவே எங்களுக்கு கருணை கூர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் தமிழகத்தின் சார்பாக நீங்கள் பலவடுக்கும் வழக்கு தொடர வேண்டும், தொட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழி செய்ய வேண்டும். அல்லது கேரளாவிலும் காங்கிரஸ் ஆட்சி தான் நடக்கிறது, நீங்கள் கேரளா முதலமைச்சர் உம்மன் சாண்டி அவர்களை சந்தித்து அழைத்து தமிழகத்தினுடைய தண்ணீர் தேவையை குறைக்காதீர்கள் என்று உத்தரவிட வேண்டும் என்று மா ஆருண் எம்பி அவர்களும் நாங்களும் சென்று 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 விவசாயிகள் சார்பாக சந்தித்தோம். இரண்டு முறை போயிருந்தோம். சோனியா காந்தியும் பார்த்தோம், ராகுல் காந்தியையும் பார்த்தோம், ஜனாதிபதி அபுல் கலாமையும் பார்த்தோம். எல்லாவற்றையும் பார்த்து அந்த மனுக்களை கொடுத்தோம். அந்த மனுக்களை ஃபார்வேர்ட் பண்ணது ஆருண் எம்பி ஆவார்கள். அவர்களுடைய விளைவு ஓரளவுக்கு தாக்கம் கேரளாத்தினுடைய வேகம் ஓரளவு குறைந்திருக்கிறது. ஆனால் இப்போது கேரளாவில் முல்லைப்பெரியாறு அணைக்கு யாருமே போக முடியாது, உள்ளே நுழைவிட மாட்டார்கள். முந்தைய ஃபோ ஒன் is to four என்று சொல்லி மூணு போலீஸும் ஒரு ஏட்டும் தான் காவலுக்கு வச்சிருந்தார்கள். அவளுக்கு தான் இன்னைக்கு வரை நாம் சம்பளம் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஆனால் இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி, ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இருபது போலீஸை வச்சு யாரையும் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இதுவும் ஒரு பெரிய பா பாதி பாதிப்பு ஏற்படும். ஏனெனில் பேபி அணை என்பது முல்லைப்பெரியாருடைய அணையிலிருந்து ஓவர்ஃப்ளோ வர தண்ணி போவதற்காக பெண்டிக்கு கட்டின அணையாகும். அது பேபி அணை என்று சொல்வார்கள், சேடல் டேம் என்றும் சொல்வார்கள். அந்த பேபி அணையை மராமத்து செய்வதற்கு கூட கேரள அரசு சம்மதிக்கவில்லை. ஏனெனில் அந்த அணையை சரி கட்டிவிட்டால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியை ஒப்பந்த பிரகாரம் நிறைவேற்றி கொடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு, அதுபடி செய்யணும். ஆகவே பேபி அணையை கட்டிவிடாமல் இன்று வரை தடுத்து நிறுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுதும் நம்முடைய ஆட்கள் அதிகாரிகள் போக முடியாது. அங்கே ஒரு போட்டு இருக்க, கண்ணகி என்ற ஒரு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் வாங்கின போட்டு தான். அதற்கு ப பழைய போட்டாகிவிட்டது என்று புதிய போட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறில் வாங்கின போட்டை இன்றைக்கு வரை கேரள அரசு அந்த முல்லைப்பெரியாறு அணையில் ஓட்ட விட மறுக்கிறார்கள். அதில் ஓட்ட போர்டு போட்டு போக முடியலை. போட்டுடைய அந்த லேட்டஸ்ட் போட்டு இருந்தால்தான் வேகமாக முல்லைப்பெரியாறு அணைக்கு போய் திரும்பி வரலாம். அந்த அமைப்பையும் இன்றைக்கு வரை கெடுக்கிறார்கள். ஆகவே எதற்கு சொல்கிறோம் என்றால், நம்முடைய உரிமைகள் அனைத்தும் பறிபோகிறது. பாதையை பறிபோராயிட்டது, நீர் மீன் பிடிக்கிறது பறிபோய்விட்டது. த அங்கே வந்து நம்முடைய குடியிருப்பு பகுதிகளெல்லாம் எடுத்து விட்டு அவர்களுடைய குடியிருப்பு பகுதியை போடுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய அதிகாரிகள் போனால் அவர்களை தொந்தரவு பண்ணுகிறார்கள், அடிக்கிறார்கள், கிரிமினல் கேஸ் போடுகிறார்கள். இப்படி பல தொல்லைகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இதையும் கவனத்தில் மன்மோகன் சிங் அவரிடமும் த நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களிடமும் எடுத்து சொன்னோம்.
இப்போ கேரள அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அணையினுடைய உயர்மட்டத்தை உயர்த்துறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நூற்றி முப்பத்தாறு அடி கொள்ளளவு கொண்ட ஒரு அணையில நீங்கள் இன்னும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமாக தேக்கும் பொழுது கேரள மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், அந்த அணை வந்து பலவீனமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தொடர்ச்சியான பல குற்றச்சாட்டுகளை அவங்க தமிழக அரசு மேலே வைக்கிறாங்க. இதுல உண்மை இருக்கா? அது பின்னணி என்ன?
முல்லைப்பெரியாறு அணை புவியீர்ப்பு அணை மட்டுமல்ல, அந்த அணை பத்து பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் கட்டி முடிக்கப்பட்டது. இன்றைக்கி ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது என்று குறை சொன்னார்கள். ஆனால் முல்லைப்பெரியாறு அணை கீழ்மட்டம் நூற்றி நாற்பத்தி நாலு அடி, அதில் ஒரு சப்போர்ட் அணை, இது லேட்டஸ்ட் முறைப்படி ஒரு சப்போர்ட் அணையை கட்டியிருக்கிறது. சிமெண்ட்டு, காங்கிரீட்டு, கம்பி போன்ற லேட்டஸ்ட்டு டெக்னிக்கலை வைத்து ஒரு சப்போர்ட் அணை கட்டியிருக்கிறது. அந்த சப்போர்ட் அணையுடைய அகலம் ஐம்பத்தாறு அடி, நூற்றி நாற்பத்தி நாலு ஐம்பத்தாறு இரநூறு அடி அகலம் இருக்கிறது. மேலே வந்து இருபத்தோரு அடி, பத்தடியோட பத்தடி சேர்ந்து இருபத்தோரு அடி அகலமாக இருக்குது. அணை வந்து அந்த சப்போர்ட் அணையை பற்றி கேரளா வாயை திறக்கவே செய்யாது.
ம்
கேரள இன்ஜினியர்களும் தமிழக இன்ஜினியரும் மத்திய சர்க்கார் இன்ஜினியரும் இருந்து தான் இந்த சப்போர்ட் அணை கட்டப்பட்டிருக்கிறது. சப்போர்ட் அணை இந்த அணை இருக்கும்போது இந்த அணை இப்படி வந்து மோடி இருக்கும். கீழே இருந்து நாற்ப நூற்றி நாற்பத்தி நாலு அடி பென்னிக்கு கட்டினதாக இருந்தாலும் கூட சப்போர்ட்டுடைய ஐம்பத்தாறு அடி எம்ஜிஆர் காலத்தில் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கட்டியது. அந்த ஐம்பத்தாறு அடி அகலத்தை மேலே ஒம்பது பத்தடி சேர்த்து இருபத்தோரு அடி மேமட்டம், கீழ்மட்டம் ஐம்ப இரநூறு அடி. உலகத்தில் இரநூறு அடி அகல் கீழ்மட்டம் அகலம் உள்ள ஒரு அணை இல்லவே இல்லை. இவ்வளவு பெரிய அணை உடையும் உடையும் என்று சொன்னால் அந்த சப்போர்ட் அணையை பற்றி கேரளா அரசு வாயே திறக்காது. சுப்ரீம் கோர்ட் தான் அதை கேட்டது. சப்போர்ட் அணை இருந்ததே, அதை பற்றி ஏன் சொல்லவில்லை என்று கேட்டது. அதன் பிறகுதான் சப்போர்ட் அணையை பற்றி தமிழக அரசு மென்ஷன் பண்ணவில்லை, அதனால் நாங்கள் சொல்லவில்லை என்று மறுத்து விட்டார். எதற்கு சொல்கிறோம் என்றால், சப்போர்ட் அணை ஒன்று இருக்கிறதுனால் இந்த அணை வந்து பலவீனம் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த அணையினுடைய நூற்றி நாலு அடி தண்ணீருக்கு மேல் ஒரு இஞ்சி ஆனால் நூற்றி நாலு அடி ஒரு இஞ்சி இருந்தால் தான் அந்த லீடிங் சேனல் வழியாக தமிழ்நாட்டுடைய சுரங்கத்துக்கு போகும். நம்முடைய சுரங்கத்தினுடைய மட் மேல் மட்டம் நூற்றி நாலு அடி, அந்த அணையினுடைய நீர் மேல் மட்டம் நூற்றி நாலு அடி, முப்பத்தெட்டு அடி தண்ணீர் தான் தமிழகத்துக்கு வருகிறது. இந்த முப்பத்தெட்டு அடி தண்ணீர் போக இந்த நூற்றி நாலு அடி தண்ணி டெட் ஸ்டோரேஜ். மிகவும் அந்த தண்ணீரை யாரும் எதுக்கும் உபயோகப்படுத்தவே முடியாது. அது அப்படியே கிடப்பு நீராகும். அந்த நூற்றி நாலு ப்ளஸ் ஒரு இஞ்சி வந்தால் தான் தமிழகத்தினுடைய சுரங்கப்பாதை வழிவகும். ஆகவே அணை உடைந்தால் என்று சொன்னால் அணை உடையவே உடையாது, உடையக்கூடிய வாய்ப்பே இல்லை. அப்படியே சப்போர்ட் உடைந்தால் இந்த அணை நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் மலை வழியே சென்று இடுக்கி அணைக்குத்தான் செல்லும். இடுக்கி அணை ஐநூற்றம்பத்தஞ்சு அடி உயரம், எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணீர், முப்பத்தாறாயிரம் சதுர மீட்டர் தண்ணீர் தேங்கும் பகுதி, ஒரு பிரம்மாண்டமான அணை. இந்த தண்ணீர் உடைந்தால் அந்த அணையில் தான் போய் சேரும் ஒழிய ஊர் மக்களுக்கோ எந்த பகுதிக்கும் செல்ல. ஏன்னா இந்த பகுதியில் உள்ள அனைத்துமே மலைவழி தான் செல்வது. ஒரே ஒரு ஊர் உப்புத்துறை என்ற ஒரு ஊரும் சப்பாத்துக்கிற ஊரும் தான் இவ்வூடே இருக்கிறது, மற்றபடி ஊரே இல்லை. ஆகவே அணை உடைந்தது என்று சொல்ல வாதம் தப்பானது என்று சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிவிட்டது.